பிக் பாஸ் லைவ்ல வேற மாதிரி ஒரு டாஸ்க் வந்திருக்குங்க. இது ஒரு விதமான சாக்ரிஃபைஸ் டாஸ்க் அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஹலோ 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 அப்படின்ற மாதிரி தான் டாஸ்கோட நேம் இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து விஷாலு பணப்பொட்டி எடுக்கிற மாதிரி பிளானிங்லாம் தெரியுது, அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஒட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கு போட்டுருங்க மக்களே. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தீபக் தான் லெட்டரை படிச்சுட்டு வராரு. டாஸ்க் ஹலோ ஹலோ அப்படின்றது தான் டாஸ்க்கு. இந்த மாதிரி டாஸ்க் வந்து வீட்டுக்குள்ள நிறைய பேர் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஸோ பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து ஐடியா எடுத்து அவங்களுக்கே ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கார் பிக் பாஸ். இதில் ஹைலைட் பண்ணுறது என்னன்னா, யார் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்காங்க, யாருக்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க, பன்னெண்டு வாரமாக அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்களோட கேம் பிளே என்னன்றதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி எல்லாத்தையும் பக்காவாக வச்சிருப்பீங்க. ஸோ இப்போ அதை செக் பண்ணுறதுக்கான நேரம் இப்போ இந்த பதிமூணாவது வாரம் எல்லாரோட உண்மை முகமும் உண்மை சுயரூபமும் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போறீங்கன்றது ஹைலைட்டான வேர்ட்ஸ்லேயே வருது. ஸ்டார்டிங் இன்ட்ரோவே இந்த வேர்ட்ஸ் இருக்குதுன்னா இப்போ கேம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஓகே, டாஸ்கோட நேம் ஹலோ ஹலோ ஃபோன் பேசலாமா அப்படின்றதான் டாஸ்க்கு. இது பல சீசனாக நம்ம பா பார்த்துருக்கோம், டாஸ்க் மாதிரி வரும். அதை தான் இங்கே டிக்கெட்டு ஃபினாலே வச்சிருக்காங்க. ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கார்டன் ஏரியாவில் ஃபோன் செட்டப் வச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க், ஐ மீன் என்னன்னா, நான் கார்டன் ஏரியாவில் ஃபோன் இருக்குது, நீங்கள் கார்டன் ஏரியாவில் உட்காந்துக்கிட்டு ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. அது வந்து நெட்ஒர்க் ஜோன். ஓகே, நெட்ஒர்க் ஜோனில் நீங்கள் உட்காரக்கூடாது. ஓகே, வீட்டுக்குள்ளே இருந்து தான் நீங்கள் ரிங் அடிக்கும். ஐ மீன் என்னன்னா, கார்டன் ஏரியாவில் ரிங் அடிக்கும். ரிங் அடித்தோடனே வீட்டுக்குள்ளே இருந்தால் வரணும். கார்டன் ஏரியாவில் இருக்கிற நபர் ஃபோனை எடுக்கக்கூடாதுன்றது தான் ரூல். இப்போது அந்த ஃபோனை போய் ஒருத்தன் எடுக்கிறான்பா. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களே எடு விஷால் எடுக்கிறாருன்னு வச்சுப்போமே. விஷால் ஃபோன் எடுத்தோடனே ஒரு கேள்வி வரும். அப்போ வந்து விஷால் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுக்கப்படும். விஷாலுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்படும். அந்த டாஸ்க்கை விஷால் எடுத்துகிட்டு போயிட்டு வேற யார் பண்ணுவான்றது அங்கேயே ஃபோன் கால்லேயே பதிவு பண்ணணும். ஒரு டாஸ்க் வருது, அதை வந்து எனக்காக வந்து அருண் பண்ணுவார், அருண் எல்லாத்தையும் பண்ணுவாருன்ற மாதிரி எங்கள் ஃபோனில் சொல்லிடணும். சொல்லிட்டதுக்கு அப்புறம் அருண் கிட்ட வந்து அந்த டாஸ்க்கை சொல்லணும். அருண் அதை சொல்லிட்டு அந்த டாஸ்க்கை எடுத்து பண்ணிட்டார்னா விஷாலுக்கு மூணு பாயிண்ட். எப்படி அந்த டாஸ்க்கை பண்ணிட்டாருன்னா மூணு பாயிண்ட். ஒருவேளை டாஸ்க் பண்றேன்ற பேர்ல சரி மச்சான் நான் பண்றேன் மச்சான் பா சூப்பரா செஞ்சு விடுறேன் மச்சான்ற மாதிரி அருண் சொல்லிட்டு டாஸ்கே பண்ணாம விட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த ரவுண்ட்ல விஜே விஷால் அவுட். அதுக்கப்புறம் அந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்ற தருணம் ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை அருண் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம். அந்த டாஸ்க்கை அருண் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அப்போ வேற ஆப்ஷன் என்னன்னா, வேற மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட போய் கேட்கணும். குறிப்பிட்ட டைமுக்குள்ள மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்டுட்டு யாராவது பண்ணுவாங்களா மாட்டாங்களான்ற கேள்வி வரும். இப்போ என்ன பண்றாரு, அருணை விட்டு வேற யாராவது கன்சல்ட் பண்ணி ராயன் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லிவிங் ஏரியாவில் வச்சு ராயனை பண்ண சொல்லணும். அதை ராயன் பண்ணி முடிச்சிட்டாலும் பாயிண்ட் வரும். ஒருவேளை ராயனும் பண்ணலனாலும் காலி அவரு. ஓகே, அப்படி யாருமே பண்ண முடியாம போயிருச்சு, யாருமே ஒத்துக்கல விஜய் விஷாலுக்கு அப்படின்னா மைனஸ் ஒன் பாயிண்ட் அப்படின்னா மாதிரி ஒன் பாயிண்ட் வந்துடும். இது ஒரு பக்கம். அடுத்து ஹைலைட்டான ட்விஸ்ட் என்னன்னா, டீல் போட்டுக்கலான்ட்டார் பிக் பாஸ். என்னது டீலா அப்படின்ற மாதிரி, நீங்கள் உங்களுக்குள்ள டீல் போட்டுக்கலாம், நான் உனக்கு செஞ்சு தரேன் அவங்களுக்கு செய்கிறேன்ற மாதிரி டீல் போட்டு முடிச்சுக்கலாம். ஒருத்தர் ஒரு வாட்டி தான் ஃபோன் கால் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, எத்தனை வாட்டி வேணாலும் ஃபோன் கால் எடுக்கலாம். ஆனால் கொடுக்குற டாஸ்க் தான் கம்ப்ளீட் பண்ணால் மூணு பாயிண்ட் கிடைக்கும். ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணால் மூணு பாயிண்ட் கிடைக்கும். இப்போ டீல்னா எல்லாருக்கும் பல குழப்பங்கள் வருது. குறிப்பாக ராயனுக்கு ஒரு குழப்பம் வருது. இப்போ டீல்னா எப்படி கணக்கு, என்ன கணக்கு? இப்போ நான் வந்து ஒருத்தனுக்கு போய் டாஸ்க் பண்ணுறேன், அவன் எனக்காக பண்ணுற கணக்கா இல்லை பாயிண்ட்டை ஸ்பிளிட் பண்ணிக்கலாமா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் வருது. அப்போ பிக் பாஸ் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாயிண்ட்ஸில் ஸ்பிளிட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஃபோன் எடுக்கிறேன், எனக்காக ஒருத்தன் டீல் பண்ணுறான், அப்போ மொத்தமாக மூணு பாயிண்ட் கிடைக்குதுன்னா அதை பிரிச்சுக்கணும். அதை எப்படி பிரிச்சுப்பீங்கன்றது உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் டீல் போட்டு எப்படி அதில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹைலைட்டா ஈக்குவல் நம்பர் கொடுக்கல, மூணுன்றது ஒற்றைப்படை, ஒன்று யாருக்கு ரெண்டு யாருக்குன்ற மாதிரி அங்கேயே ஒரு முரண்பாடான சண்டை வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவான், டாஸ்க் நான் பண்ணேன் ரெண்டு பாயிண்ட் கொடு, நீ ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோ. இங்கே ஒரு முரண்பாடு, இங்கே ஒரு சண்டை உருவாகிறதுக்கான கிளாஷை தான் அந்த இடத்துல பிக் பாஸ் உருவாரிக்காருன்னு நினைக்கிறேன். பயங்கரமான டாஸ்காக இருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் எனக்கு ஏதோ ரூமர்ஸ்லாம் பரவிட்டு இருக்கு, முத்துக்குமரன் வந்து ரெண்டாவது பிளேஸ்லையுமே ரயான் வந்து டிக்கெட்டு ஃபினால லீடிங்ல இருக்காருன்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல மக்களே, வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதான் நான் சொல்றேன். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாரு விஜய் விஷால், இந்த வாரம் வந்து நான் தீவிரமா உழைக்க போறேன், தீவிரமா பிளான் பண்ணிக்கிறேன், எக்ஸிக்யூட் பண்ண போறேன்ற மாதிரி விஜய் விஷால் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு இல்லையா? அப்ப என்ன பண்றாரு, பணப்பொட்டி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பணப்பொட்டி போய் எடுக்கலாமா வேணாமான்னு அந்த டைம்ல தான் நான் போய் யோசிக்க போறேன். ஏன்னா நான் மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களுக்காக கேம் விளையாடணும்னு இந்த வாரம் சொல்றாரு இல்லையா? இப்போ என்ன பண்றாரு, அப்ப மக்களுக்காக இருக்கணுமா அந்த பணப்பொட்டி எடுக்கணுமான்னும் போது விஜய் விஷால் தெளிவா ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அந்த நாளில் அந்த சுச்சுவேஷன் இந்த வாரத்தை நான் கடந்து போகணும், அப்ப அந்த வாரத்துல நான் வந்து என் மைண்ட் செட் எப்படி இருக்கோ அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த பணப்பொட்டி எடுக்கலாமா வேணாமான்னு நான் யோசிப்பேன். அப்படி தோணுச்சுன்னா நான் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அப்படி பார்த்தாலும் மக்கள் ஓட்டுப்படி தான் நான் இவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருக்கேன், அதுவே எனக்கு பெரிய விஷயம் தான். இத்தனை நாள் என்னை வீட்டுக்குள்ள வச்சதே மக்கள் தானே, அதனால அவங்களுக்கு ஒரு நன்றி கடனா இருப்பேன்னு சொல்றாரு. ஃபினாலே போனாலும் பரவாயில்லன்ற ஒரு இந்த ஸ்டேட்ல இருக்காரு. உடனே அருண் வந்து என்ன சொல்றாரு, இல்ல இல்ல பணப்பொட்டி எடுக்கிறது ஒஸ்ட், இதெல்லாம் எடுக்கவே கூடாது, சரிப்பட்டே வராது. ஏன்னா பணப்பொட்டி எடுத்தனா உனக்கு டாக்ஸ்லேயே போயிடும், பன்னெண்டு லட்சம் எடுத்தேன்னா எட்டு லட்சம் தான் வரும், டாக்ஸ்லேயே போயிடும், அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஒருவேளை டைட்டில் வினரானா ஐம்பது லட்சத்துல முப்பத்தஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, அதுக்கு நீங்க டைட்டில் வினர் ஆகணும்ல சார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, இந்த பணப்பொட்டியை பொறுத்தவரையும். ஆனால் விஜய் விஷாலுக்கு எங்கேயோ ஒரு ஐடியாலாம் வந்துட்டு இருக்கிறதுன்னு மட்டும் நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இந்த டாஸ்க்ல டீல் வந்து முத்துக்குமரன் எல்லாருக்கும் ஓப்பன் டீல் பேசுறேன், எல்லார்கிட்டையும் நான் பேசுறேன்ற மாதிரி டீல் எல்லார்கிட்டையும் பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் இப்போ நம்பிக்கைக்குரிய நபரா வந்து தீபக்கை பார்ப்பாரு, தீபக்கோட நம்பிக்கைக்குரிய நபரா வந்து முத்துக்குமரன் இருப்பார். ஏன்னா இப்ப பாயிண்ட்ல நம்ம ரெண்டு பேர் வேற யாரையும் நம்புறதை விட நம்ம ரெண்டு பேரும் நம்பி மாத்தி மாத்தி நீ எடுனா நான் பண்றேன், நீ தீபக் எடுக்கட்டும் நான் பண்ணுறேன், முத்து எடுக்கட்டும் தீபக் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் போயிட்டாங்கன்னு வச்சுங்க ரூல்ஸில் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அவங்க பாயிண்ட் ஸ்கோரிங் ரேட் ஏற்றிக்கிட்டே போகலாம், இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். பட் இதில் பல பேரோட உண்மை சுயரமும் பல விஷயங்கள் தெரிய வரும். ஆனால் பிக் பாஸ் தெள்ள தெளிவாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்க பாருங்களேன். That was the smart move அப்படின்றத நினைக்கிறேன் பிக் பாஸ் டீம் கிட்ட. ஆனால் இந்த கேம் டிக்கெட் ஃபினாலில் வச்சுங்களேன், அங்கே தான் நீங்கள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு வீக்லி டாஸ்கில் வச்சு எக்ஸ்போஸ் பண்ணுறது தான். ஆனால் அந்த வீக்லி டாஸ்கில் வச்சு எக்ஸ்போஸ் பண்ணால் இந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குமா, இந்த அளவுக்கு ஒரு வெளிப்பாடு இருக்குமா, தெளிவு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. வீக்லி டாஸ்க்ன்றதால கடந்து போயிடுவாங்க. ஆனால் இது டிக்கெட் டு ஃபினாலே, ஃபினாலேக்கான ஒரு மெயினான ஒரு டாஸ்க்கு. ஃபினாலேயில் நம்ம இருக்கிறோமா ஒரு டாஸ்க்குன்னும் போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், ஒரு துடிப்பு இருக்கும். அந்த துடிப்புனால எல்லாரும் தீவிரமாக இறங்கி விளையாடும் போது பல முரண்பாடுகள், பல கருத்துக்கள், பல கண்டென்ட் வரும். இதை வீக்கெண்டில் டாபிக் ஆக்கணும் இல்லையா? வீக்கெண்டில் நாங்கள் எதனா டாபிக் பேசணும்ல. ஆல்ரெடி ஒரு குரூப்பிசம் டாஸ்கில் ஒரு பெரிய சண்டை வந்திருக்கு, பிரச்சனையாக இருக்குது, இன்னைக்கு ஃபுல்லாக டிபேட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த டாஸ்க்குக்கும் இப்படி பண்ணி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் பிளான் பண்ணியிருக்காரு. இதில் யார் யாரெல்லாம் சிக்க போகிறாங்க, யார் யாரெல்லாம் தப்பிக்க போகிறாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம பார்ப்போம் மக்களே. இன்னொரு பக்கம் ராயன் வந்து சொல்றாரு, இந்த வீட்டில் வந்து பேச்சாளர்கள் இருக்கிறதால தான் பெரிய இதுவாக இருக்கு, அன்ஃபேரா இருக்குன்ற மாதிரி ராயன் பேசுறாரு. அவங்களுக்கு பேச்சு திறமை இருக்கிறதால எல்லாத்தையுமே பேசிடுறாங்க, அவங்கெல்லாம் நிறைய டாமினேட்டாக இருக்காங்க. நம்ம ஒரு யதார்த்தமாக இருக்கிறதால நமக்கு பேசுறது தெரிய மாட்டேங்குது, அதனால நமக்கான ஸ்கோப் கம்மியாகிறதுன்ற மாதிரி ராயன் ஃபீல் பண்றாரு. மற்ற சீசன்லாம் கம்பேர் பண்ணும்போது எல்லாரும் கண்டஸ்டன்ஸ் மாதிரி இருந்தாங்க, பேச்சாளர் பெருசாக தெரியல. இந்த சீசனில் ரெண்டு மூணு பேர் பேச்சாளராக இருக்கிறதால ஒரு இப்போ கரெக்டான ஸ்பீக்கராக இருக்கிறதால நமக்கு ஒரு நெகட்டிவாக இருக்கு, நம்மளால ஸ்கோர் பண்ண முடியல. இது ஒரு கிரிக்கெட் கிரவுண்டுப்பா, அதில் கிரிக்கெட் கிரவுண்டில் ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கு ஃபுட்பால் தான் விளையாட தெரியும். அவங்கள வந்து ஃபுட்பால் பிளேயரை கிரிக்கெட் விளையாட விளையாடு விளையாடுன்னு சொன்னால் எப்படி விளையாட முடியும்? இதுவே எனக்கு சரியா இருக்கா, தப்பாக தானே இருக்கு, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அதிகமாக பேசுறதுமே அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது, புரிதல் இல்லாமல் இருக்கோ அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கார். பார்ப்போம் அடுத்தடுத்த காட்சிகளில் என்ன நடக்குது அப்படின்றது எல்லாத்தையும் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். Bye guys.